வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் இதை சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் எல்லாம் பச்சை வாசனை போன பிறகு இதில் பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து வந்தால் போதும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடு போடாமல் ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழிலேருந்து நமக்கு தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மூடி வச்சிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. இந்த மாதிரி நாட்டுக்கோழிலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்குது. இப்போ இந்த தண்ணி கூடவே நான் இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதே மெத்தட்லேயும் குழம்பும் பண்ணலாம். குழம்பு பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கிரேவி பண்ணுறதுனால ஒன்றரை டம்ளர் மட்டும் குறைவாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு நான் ஒரு ஆறு விசில் விட்டு வேக விட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த நாட்டுக்கோழி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது வெந்து வரட்டும். இது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய மசாலாவை ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், மிளகும் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், அதனால் அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு எண்ணெய் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா வறுபட்டு படபடன்னு பொரிஞ்சு வாசனை வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சு போகாமல் இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொரிஞ்சு வந்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுட்டு கொர கொரப்பாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுப்பில் வேறு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம்.
இப்போ இது ரெண்டும் பொரிஞ்சு வந்த பிறகு நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிரேவி பண்ணுறதால நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் சுக்கா பண்ணுற மாதிரியா இருந்தால் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிரேவி திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நாட்டுக்கோழிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா தான் நமக்கு அந்த வாடை இல்லாமல் இருக்கும். இப்போ தக்காளி குழஞ்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையுமே போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை இதை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கிறதால சும்மா அப்படியே கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் நம்ம வதக்கி விடணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த நாட்டுக்கோழி எடுத்து தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா நாட்டுக்கோழி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா முக்கால் பாகத்துக்கு வேக வச்சு வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மசாலாவோட மீதமுள்ள கால் பாகம் வேகும்போது அந்த மசாலாவெல்லாம் நல்லா ஏறி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுட்டு இன்னும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. எடை எடை எடுத்து கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுருங்க. நல்லா திக்காயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ரெடியாகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. தண்ணி ஓரளவுக்கு வற்றிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கிரேவி பாருங்க, இந்த அளவுக்கு ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். நீங்கள் இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு சாதத்து மேலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.